காந்தி நகர் தொகுதியில் தொடர்ச்சியாக அமித்ஷா அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார். நெல்லையில் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் தொடர்ச்சியாக முன்னிலையில் இருக்கிறார். தர்மபுரியில் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்கள் தொடர்ச்சியாக முன்னிலையில் இருக்கிறார் என்பது செய்தி. மணிப்பூரில் பாஜக பிளஸ் ஒரு தொகுதி என்பது தற்போது பார்க்க வேண்டிய ஒரு செய்தி. ஒடிசாவில் பாஜக பிளஸ் பதினொன்று, பிஜேடி எட்டு என்பது தற்போதைய நிலவரமாக இருக்கிறது. ஹரியானாவில் பாஜக பிளஸ் மூன்று, காங்கிரஸ் பிளஸ் ஐந்து. இமாச்சலில் பாஜக பிளஸ் நான்கு என்பது தற்போதைய நிலவரம். கேரளாவில் பாஜக ஒரு தொகுதியில் முன்னிலையில் இருக்கிறது, காங்கிரஸ் பிளஸ் பனிரெண்டு தொகுதிகளில் முன்னிலையில் இருக்கின்றன. சௌமியா அன்புமணி ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபது வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் தற்போது இருக்கிறார். தற்போதைய நிலவரம் ஐநூற்றி முப்பத்தைந்து தொகுதிகள், அதில் இருநூத்தி தொண்ணூற்றி நாலு பாஜக பிளஸ், காங்கிரஸ் பிளஸ் இருநூத்தி பன்னிரெண்டு. தயாநிதி மாறன் அவர்கள் மத்திய சென்னையில் பதினோராயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் தற்போது முன்னிலையில் இருந்து கொண்டிருக்கிறார். சிதம்பரத்தில் விசிகா திருமாவளவன் அவர்கள் பின்னடைவு என்பது குறிப்பிடத்தக்க, சொல்லப்போனால் ஆறாயிரத்தி இப்போது அப்டேட் அவர் ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் இருக்கிறார் என்பது தற்போதைய நிலவரம். ஷிமோகா தொகுதியில் பாஜக வேட்பாளர் தற்போது முன்னிலையில் இருக்கிறார். சத்தீஸ்கர் பாஜக பிளஸ் ஒன்பது, பீகாரில் பாஜக பிளஸ் பனிரெண்டு, காங்கிரஸ் பிளஸ் மூன்று. ஆந்திர சட்டப்பேரவையில் தெலுங்கு தேசம் பிளஸ் எழுபத்தைந்தும் ஒய்எஸ்ஆர் பிளஸ் பதினாறும் தற்போதைய நிலவரம். ஒடிசாவில் பாஜக பிளஸ் பதினாறு, காங்கிரஸ் பிளஸ் இரண்டு என்பது தற்போதைய நிலவரம். தென் சென்னையில் தமிழச்சி தங்கபாண்டியன் திமுக வேட்பாளர் முன்னிலையில் தற்போது இருந்து கொண்டிருக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் முப்பத்தொம்போது தொகுதிகளில் பாஜக முன்னிலையில் இருக்கிறது என்பது தற்போதைய நிலவரம். கலை சார், இப்போ இப்போ போகிற ட்ரெண்டை எப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? இரநூத்தி தொண்ணூற்றி மூணு இரநூத்தி பதிமூணு அப்படிங்கிற ஒரு சூழல் இப்போதைக்கு இருக்கு.
இல்லை, இந்தியா கூட்டணி கொஞ்சம் மேலே வந்திருக்க மாதிரி தெரியுது. அவங்க Prediction-ஐ தாண்டி கொஞ்சம் மேலே வந்திருக்கிறாங்க. அது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ப்ரெடிக்ஷன் படி தான் இருக்கணும், அதுதான் சட்டம். அது மாறி வந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது, எப்படி வர முடியும்னு.
என்ன காரணம் ரவிச்சந்திரன் சார்?
இல்லை இல்லை சார், நீங்கள் இப்போ வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்தியா எப்படி வெற்றி பெறும் அப்படிங்கிறத தமிழ்நாட்டிலேருந்து சொல்லிகிட்டே வரீங்கன்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் நாற்பத்தொம்போது, முப்பத்தொம்போது, இந்த இடத்துல இருபது, இந்த இடத்துல தென்னகத்தில் வந்து அதிக சீட்டுகள் இந்தியா கூட்டணிக்கு வருதுன்னு சொல்லுவீங்க. நீங்கள் எப்போ குளத்தில் குதிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நீச்சலினுடைய ரேஞ்சே வேறு அப்படின்னு. ஏன்னா வடக்கு கிழக்கு மே மேற்குங்கிறதுனுடைய தாற்பயம் என்னன்னு. அதே நீங்கள் மேலேருந்து வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, டெல்லியிலேருந்து வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தகவல் சொல்லும்போது BJP தான் முன்னிலையில் இருக்கிறது, காங்கிரஸ் ஜீரோ ஜீரோன்னு வெறுப்பேற்றிட்டே இருப்பீங்க. சாயங்காலத்துக்கு மேலே என்ன ஆகும், தமிழ்நாடு திருப்பி ஓப்பன் ஆகிடும். ஆனால் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, ஒடிசாவை எடுத்துக்கோங்க. ஒடிசாவில் அந்த மனிதரை BJP மதிக்கிறது. இவர் நல்லவர், இத்தனை வருடங்களாக அந்த இடத்துல ஆட்சி செய்கிறார், அவரை நான் மதிக்கிறேன். ஆனால் ஒடிசாவில் எனக்கு கனிம வளங்களை பயன்படுத்தணும், இந்த நாட்டை முன்னேற்றத்துக்கு கொண்டு வரணும், ஒடிசாவை தன்னிறைவு பெற்ற மாநிலமாக மாற்றணும், அதுக்காக நான் போராடுறேன்னு வருது. இந்த தேர்தலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் கண்டிப்பாக வந்து பிஜேடியை விட BJP அதிகமாக வாக்குகளை பெறும். ஸோ நேர்மையாக தான் ஒரு விஷயத்தை அணுகுதுங்கிறத அந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஆந்திராக்கும் தெலுங்கானாக்கும் என்ன சார் வித்தியாசம்? ரெண்டும் ஒரே மாநிலமாக தான் செயல்பட்டு கொண்டு வந்தது, ரெண்டும் ஒரே மாநிலமாக தானே செயல்பட்டு கொண்டு வந்தது. அங்கே பிஆர்எஸ்ங்கிறவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார், இங்கே ஜெகன்மோகன் ரெட்டிங்கிறவர் முதிச்சு வெளில வந்துட்டார். ரெண்டு இடத்துலையும் ஏன் BJP யால் அட்டாக் பண்ண முடியுது? இங்கே வந்து தேர்தல் உடன்பாடு வேணும்னு முடிவு பண்ணுது ஆந்திராவில், அதே தெலுங்கானால அந்த தேர்தல் உடன்பாடு எனக்கு தேவையில்லைன்னு முடிவு பண்ணுது. ஒரே மாநிலம் ரெண்டாக பிரிஞ்சிருக்கு, முடிவுகளை வெவ்வேறு விதமாக எடுக்குது. ஒரு செஸ்ஸை எப்படி விளையாடணும்னு தெரிஞ்சுட்டு விளையாடுறதுக்கும் ஒரு கேரம் போர்டு எப்படி விளையாடுறதுன்னு தெரிஞ்சுட்டு விளையாடுறதுக்குமான வித்தியாசம். இங்கே ஸ்ட்ரைக்கர், அங்கே பிக்கு, இதுதான் வித்தியாசம்.
மாணிக்கம் சார், என்ன செஸ் எப்படி விளையாடணும், கேரம் போர்டு எப்படி விளையாடணுங்கிறத
மாற்றி விளையாடினீங்கன்னா தப்பாயிடும்.
இல்லை, ஆட்டம் எப்போதுமே விறுவிறுப்பாக தான் இருக்குது. நம்மளுடைய இது பண்ண ட்ரெண்டு வந்து சேஞ்சிங் ஆகுது. நீங்கள் அவங்க ஒடிசா அந்த மாதிரி டார்கெட்டடாக ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்கன்னா எல்லா கட்சியும் பண்ணுது. யாரும் கட்சியெல்லாம் பண்ணாமல் இல்லை. எங்களுக்கு ரெண்டாவதுலேருந்து ஃபஸ்ட்டு வரும், ஃபஸ்ட்லேருந்து செகண்ட் போகிறோம் அப்படின்றத எந்த கட்சியும் பண்ணாமல் இருக்குது. முக்கியமாக காங்கிரஸில் வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணாமலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. ஸ்ட்ராட்டஜியுடைய இம்பேக்ட் வந்து சில மாநிலங்களில் மாறுது, சில மாநிலங்களில் இருக்குன்னா இதே பிஜேடி பாஜ BJP யும் வந்து கைக்குள்ளே ஒன்றா தான் இருந்தாங்க. ஏன் அங்கே தனித்தனியாக போட்டிடுறாங்க
இப்போதைக்கு ஐநூத்தி
ஒன்றா எங்க
நீங்க பண்ணலையா கேரளால?
சார்? கையில் கை கை
ஒன்றா எங்க இருந்தாங்க?
நீங்க ஏன் கேரளால பண்ணலையா?
கையில் அண்ட் அண்ட்
நீங்க இல்ல
அவங்க கூட்டணியிலே இல்லையே.
அண்ட் அண்ட்
கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் கேரளால டிராமா பண்ணலையா?
எதையாவது சொல்லிட்டீங்கன்னா அப்புறம்
அப்போ அது ஸ்ட்ராட்டஜி இல்லையா?
இல்ல
உட்காந்து பதில்
அதே அதே தானே
கம்யூனிஸ்ட் இந்த இந்தி
சொல்ற பிரச்சனை இல்லை.
ஸ்ட்ராட்டஜி.
கூட்டணி எங்க தான் நீங்க டிராமா பண்ணல?
அப்போ
ஒரு ஒரு நிமிஷம், ஒரு
பஞ்சாப்ல நீங்க பண்ணலையா?
எப்படி BJP டிராமா பண்ணதோ
latest
டெல்லியில நீங்க பண்ணலையா?
அதே மாதிரி நாங்களும் பண்ணுறோம்.
வெஸ்ட் பெங்கால்ல நீங்க பண்ணலையா?
இப்போ BJP drama பண்ணதோ நாங்களும் ட்ராமா பண்ணுறோம்.
Sriram sir latest update பார்த்துருவோம். ஒட்டுமொத்த ஐநூத்தி முப்பத்தி நாற்பத்தி மூணுக்கும் முன்னிலை நிலவரம். பாஜக பிளஸ் முந்நூறு, காங்கிரஸ் பிளஸ் இரநூத்தி பத்தொன்பது, மற்றவை இருபத்தி நாலு. இதுதான் ஒட்டுமொத்தத்துக்கான இப்போதைய முன்னிலை நிலவரமாக நாம் பார்க்கிறோம். புதுச்சேரியில் பாஜக முன்னிலை. புதுச்சேரியில் வந்து அந்த ஒரு இடம் வந்து பாஜக முன்னிலையில் இருக்கிறது. நாகாலாந்தில் காங்கிரஸ் முன்னிலையில் இருக்கிறது. லடாக்கிலும் காங்கிரஸ் முன்னிலையில் இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரையிலும் பாஜக பிளஸ் முப்பத்தாறு, காங்கிரஸ் பிளஸ் ஏழு என்கிற சூழ்நிலை. மேற்கு வங்கத்தில் பாஜக பிளஸ் பத்தொம்போது, மற்றவை இருபத்தி மூன்று. ராஜஸ்தானில் பாஜக பிளஸ் பதினைந்து, காங்கிரஸ் பிளஸ் எட்டு. திரிபுராவில் பாஜக பிளஸ் இரண்டு என்கிற ஒரு சூழல்.
அந்த ஐநூற்றி முப்ப நாற்பத்தி மூணில் முந்நூறிலிருந்து இப்போது பாஜக பிளஸ் முந்நூற்றி மூணாக உயர்ந்திருக்கிறது. இதுதான் தற்போதைய நிலவரம். நீங்கள் தொடரலாம்.
இல்லை, இப்போ லடாக் உன்னுடைய வெற்றியை வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன முடிவு பண்ணுவீங்க அப்படின்னா, ஒரு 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 இடத்திற்கான முக்கியத்துவத்தை கொடுக்காமே இருந்தது காங்கிரஸ். இந்த லடாக்கில் காங்கிரஸ் கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்போ நீங்கள் என்ன முடிவு தெரிஞ்சுக்கணும்னா, லடாக்கில் தோத்ததுக்கான காரணம் ஒரு மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை நீங்கள் ஒரு இடத்துக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை நீங்கள் கொடுக்கல, அதுக்கு உங்களுக்கு பதில் கிடச்சிது. ஜம்முவை எடுத்துக்கோங்க, ஜம்முவில் வந்து முந்நூற்றி எழுபதுங்கிறது வந்து எந்த அளவுக்கு பதில் சொல்லும் அப்படிங்கிறது ஒரு ஒரு ரிசல்ட்டையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு நான் என்ன தப்பு பண்ணேன், அருணாச்சல பிரதேசத்தில் சைனா வந்து மூணு இடத்த கைப்படுத்திச்சு, பேரெல்லாம் வச்சிருச்சு அப்படின்னு ஊர் பூரா நீங்கள் போய் சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி சொல்லும் பொழுது
ஸ்ரீராம் சார், நீங்கள் பேச வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் பங்குச்சந்தை கடும் வீழ்ச்சி. தேர்தல் முடிவுகள் வெளியாகி வரும் சூழலில் பங்குச்சந்தையில் கடும் வீழ்ச்சி, என்ன பின்னணி?
அது ஆனால் டெய்லி ஆன்கோயிங் பேசிஸ் தானே சார். அது வந்து இது you can't, இந்த எலெக்ஷன் ரிசல்ட்னாலன்றதே நம்ம வந்து அது ஸ்ட்ராங்காக சொல்ல முடியாது. அது அந்த ஃப்ளக்சுவேஷன் அப் அண்ட் டவுன் நிச்சயமாக இருக்கும், கரெக்ஷன்ஸ் இருக்கும். இப்போ பங்குச்சந்தை மேலே போச்சுன்னா அதானி சொத்து ஜாஸ்தி ஆகிடுமே. ஒரு அதா அதானி அம்பானி சொத்து ஜாஸ்தி ஆனால் பல பேருக்கு பிடிக்காது. இப்போ அந்த சொத்து கம்மியாகும் போது அதை பேச மாட்டாங்க, அதானி சொத்து கீழே வந்துருச்சுன்னு.
இப்போ
இந்த
இல்லை,
பாஜகவுக்கு மட்டும் தான் பிடிக்கும்.
பங்குச்சந்தை மேலேயும் கீழேயும் போகிறதெல்லாம் வந்து அதை வந்து ஆனால் டே டு டே பேசிஸ் நீங்கள்
அதானி அம்பானியுடைய இது போனால் பாஜக பிடிக்கும்,
பாஜக எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை ஈட்டவில்லைங்கிறப்ப பங்கு சந்தை சரிவு ஏற்படுகிறது.
பார்க்கணும்.
அது ஒன்று.
அது அந்த தான் உண்மையான
பாஜகவுக்கு வந்து அதானி
அதே அதே முன்னூற்றி
ஃபேக்டரு.
அம்பானியோட சொத்து
மூணு அது
இல்லை, இதை விட ஒப்புதல் வாக்குமூலம் ஏதாவது இருக்கா?
ஜாஸ்தியானா பிடிக்கும்.
அவங்க
இந்த நாட்டை மோடியால் தான் காப்பாற்ற முடியும், அவர் தோத்து போயிடுவாருன்னா நான் பணத்தை விட்ரா பண்ணுறேன். இதை விட ஒப்புதல் வாக்குமூலம் இந்த உலகத்தில் ஏதாவது இருக்கா?
இல்லை, அவரால் எங்களா எங்களுக்கு சிறப்பாக சேவை செய்யும் அளவுக்கு அவர் வரலை அப்படிங்கிறப்ப நான் பங்கு சந்தையிலேருந்து என் பங்குகளை வித்ரா பண்ணுறேன்.
ஆன்லைன் ட்ரேடிங்ல எப்படி சார் உதவி பண்ண முடியும்?
அந்த சேஃபர் லைன்
வடசென்னையில்
தங்கத்தை வந்து
இல்லை இது இது
கலாநிதி வீரசாமி அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார்.
இல்லை, ஸ்ரீராம் what Sriram sir சொன்னது கரெக்ட் தான். Because we cannot correlate with the trading.
சம்பந்தமே இல்லை.
That was my point also.
we have to. நீங்கள் தேர்தலுக்கு
Sir எப்படி சார்?
சார்
இல்லை இல்லை
முன்னாடி பங்கு சந்தை
எலெக்ஷனுக்கும்
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த
இது இது
எங்க பிஎஸ்சி நிஃப்டியும் அதில்
செய்தி நிப்டி சம்பந்தப்பட்டதா எதுன்னே தெரியாம நம்ம பேசவும் கூடாது.
இல்லை, இது
பயங்கர ஒரு கோடி ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி முதலீடு வந்துச்சுல்ல, எப்போ வந்துச்சு, எப்படி வந்துச்சு?
சார் நேற்று நேற்று ப்ரீ எலெக்ஷன் போது ஜாஸ்தி போச்சு. நீங்கள் அப்படியே மாறி மாறி தான் போயிட்டு இருக்கோம். அது அதற்கும் எலெக்ஷன் ரிசல்ட்ஸுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை சார்.
மாறி இல்லை, அதுக்கு காரணங்கள் இருக்குது. சம் அதோட தான் அந்த ட்ரெண்டோடு சேர்ந்து தான் அது இருக்குது.
ஒடிசா சட்டப்பேரவையில் பாஜக பதினைந்து இடங்கள், பிஜு ஜனதாதள் ப பதின பத்து இடம், காங்கிரஸ் இரண்டு என்பது இது. டெல்லியை பொறுத்தவரை பாஜக பிளஸ் ஆறு, காங்கிரஸ் பிளஸ் ஒன்று. அதான் டெல்லி.
நீங்க இந்த பங்குச்சந்தை
அங்கே ஆம் ஆத்மியும்
அந்த
பார்க்கறாங்கல்ல, ஒரே ஒரு வரியில
காங்கிரஸும்
டெல்லி நிலவரத்தை பேசுவோமே
சொல்லிடுறேன்.
இல்லை, டெல்லியில் ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் சேர்ந்து கண்டெஸ்ட் பண்ணுறதுல ஒன்று தான்.
ஸ்ரீராம் சார், டெல்லி நிலவரத்தை பேசுவோம். ஒன்று ஒன்று
அப்போ தனித்தனியாக இருந்தால் என்ன ஆயிருக்குன்னு உங்களுக்கும் தெரியும். இங்கேயும் இப்பவும் சொல்கிறேன், செவன் ஜீரோ அங்கே உண்டு. இது ஒரு ஏர்லி ட்ரெண்டு.
இல்ல, சாந்தினி சோக்கில் வந்து வாய்ப்பு இல்லை,
நிச்சயமாக ஏழு ஜீரோ நீங்கள் டெல்லி பார்க்கலாம்.
மேற்கு வங்கத்திலும் உத்தரப்பிரதேசத்திலும் எதிர்பார்த்த அளவுக்கு பாஜக வரலை. இப்போ அவங்க
மேற்கு வங்கத்தில் இருபத்தி ரெண்டுக்கு மேலே
சொல்லவே இல்லையே.
பாருங்க, சைட்ல தெரியல
மேற்கு
நல்லா பாருங்க.
உங்களுக்கு.
வங்கத்தில் எவ்வளோ? பத்தொம்போது.
ஏங்க பதினெட்டு ஏற்கனவே வெற்றி பெற்றது, இருபத்தி ஏழு வெற்றி பெற போறோம், இருபத்தேழு வெற்றி பெற போறோம்.
அது கரெக்டுங்க. நீங்கள் இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டுல சொல்லிட்டு இருந்தீங்க, முப்பத்தி ரெண்டுல சொல்லிட்டு இருந்தீங்க, அது வரலேங்கிற நான்.
இப்போ இப்போ ஒம்பது நாற்பத்தி ஒம்பது நாற்பத்தி மூணு.
உத்தரப்பிரதேசத்தில் பாருங்கள், நீங்கள் முப்பத்தி ஆறில் தான் இருக்கிறீங்க இன்னும் கூட.
ஆமா, ஏன்னா எழுபதுக்கு வர போறோம், முப்பத்தி ஆறுல இருக்கோம்
அது அறுபத்தி நாலு வரும், அறுபத்தி ஆறு வரும். நீங்கள் அங்கெல்லாம் ரொம்ப சிக்கல் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
எழுபத்தோரு வரும், not only அறுபத்தாறு.
சார். ரிலீஸ் ஆகலை சார்.
வெயிட் பண்ணுங்க, நீங்க வெயிட் பண்ணுங்க.
பார்ப்போம் பார்ப்போம்.
இது ஏர்லி ட்ரெண்ட் தானே, உங்களுடைய ஏர்லி ட்ரெண்டுக்கே முந்நூற்றி மூணு.
நீங்க ஒரு வித்தியாசத்தை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
அதான் நான் உங்கள் நீங்கள்
BJP முன்னூத்தி மூணுன்னு சொன்னா அதுல தோனி, அதாவது மோடி வந்து பிரதானம். காங்கிரஸ் இருநூத்தி பத்தொன்பதுன்னு சொன்னா பலர்ல நீங்க ஒருத்தர்,
இருபத்தாறு கட்சி,
சார் அது எப்படி அது எப்படி சார்
பலர்ல நீங்க ஒருத்தர்.
இருபத்தாறு கட்சிங்க.
ஒத்துக்கிறீங்க சார்?
எங்க
அப்போ நீங்க
ஏங்க
கூட்டணி தாங்க
எது
நீங்க தானேங்க சொன்னீங்க.
கணக்கு.
சரின்றது ரொம்ப முக்கியம் இல்லையா?
பாஜகனா பாஜகனா உடனே அது மோடி மட்டும்தான்.
இல்ல நீங்க, ஆமா ஆமா, ஏன்னா நீங்க தானே சொன்னீங்க.
ஆனா காங்கிரஸ்னா மொத்தம் மொத்தமா
ஏங்க அதுதானங்க
ஏங்க
சேர்த்துக்கிறது.
உண்மை.
ஏங்க அதுல யாருங்க ஹையஸ்ட் கண்டெண்டர்?
நீங்க தானே சொன்னீங்க BJP யை விட்டுட்டு எல்லா கட்சியும் போயிடுச்சுன்னு.
ஏங்க அதுதானே.
ஹையஸ்ட் கண்டெண்டர் யாருங்க சார்?
இல்ல இல்ல, BJP யை விட்டு எல்லா கட்சியும், BJP
ஹையஸ்ட் ஹையஸ்ட் கண்டெண்டர்
எது முன்னூத்தி
விட்டு எல்லா
யாரு?
முப்பதா?
கட்சியும் பிரிஞ்சு போச்சுன்னு சொன்னது யாருங்க?
முன்னூத்தி முப்பது. ஆமா சார்,
ஏங்க முன்னூத்தி முப்பதுல நீங்க ஐம்பது தான் வாங்க போறீங்க. மமதா நாற்பத்தி ரெண்டுல பதினெட்டு வாங்கிடுவாங்க.
பார்ப்போம் பார்க்கலாம் சார்.
எது பெருசுன்னு பார்க்க வேண்டாமா?
எதுக்கு நீங்க நீங்களா டிசைட் பண்ணீங்க? இன்னும் போலிங் இருக்கு.
கால்குலேட்டரை வச்சு சில விஷயங்கள்லாம் முடிவு பண்ணக்கூடாதுங்க.
நீங்க அது மாதிரி நீங்களும் வந்து கம்ப்யூட்டர் வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று அல அலகுரதம்ஸ் போட்டு ஏஐல போட்டு ஐம்பது தான் வாங்க போதெல்லாம் சொல்லக்கூடாது.
அமித்ஷா அவர்கள்
It's
நீங்க ஐம்பது தாங்க
தொண்ணூற்றி ஐ
very clear sir.
வரப்போகுது.
நீங்க அப்படி சொல்லாதீங்க சார்.
ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தொன்று முன்னிலையில் அமித்ஷா அவர்கள் காந்தி நகர் தொகுதியில்.
எலெக்ஷன் கவுண்டிங் போயிட்டு இருக்கு.
இப்போ உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரை பாஜக பிளஸ் முப்பத்தாறு, காங்கிரஸ் பிளஸ் ஏழு அப்படிங்கிறது நிலவரம். மேற்கு வங்கத்தில் பாஜக பிளஸ் பத்தொம்போது அப்படிங்கிறது இப்போதைய நிலவரம். கலை சார், நீங்கள் அதை அந்த கருத்தை எலாபரேட் பண்ணுங்க.
அதான் நான் சொன்னேன்ல, உத்தரப்பிரதேசத்துலேயும் மேற்கு வங்கத்திலும் கருத்து கணிப்புகள் சொன்ன அளவுக்கு பாஜக வர முடியலை இது வரைக்கும்.
நாற்பது சீட்டு.
கொஞ்சம் பின்னடைவு இருக்குதுங்க. அந்த இடத்துல தான் நான் ஒருவேளை இந்தியா கூட்டணி ஸ்கோர் பண்ணுறாங்களோ, ஸ்கோர் பண்ணியிருக்காங்க கண்டிப்பாக, நெருக்கி வந்துடுவாங்க. ஒரு நூறு டபுள் டிஜி டபுளாக இருந்துச்சு பாஜகவினுடைய ஸ்கோரு இந்தியா கூட்டணியை விட டபுளாக இருந்துச்சு.
ஒன்பது முக்கால் தான்
அது வந்து கூட்டணினால் வந்தது, தனியாக வரலைங்கிறதெல்லாம் வேறு வேறு விஷயம். நீங்கள் நீங்கள் செட் பண்ண நேரேட்டிவ் வந்து அவங்க பா இந்தியா கூட்டணி one fifty one forty five to one fifty, இப்போ இரநூறுக்கு மேலே அவங்க வர்றாங்கங்கிறப்ப அவங்களுக்கு டெவலப் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, உங்களுக்கு டெப்ரிசியேஷன் ஆகிருக்குது. அதை நீங்கள் ஒத்துக்கிறணும். அதனால் நீங்கள் செட் பண்ண நேரேட்டிவ் ஏன்டா வரலன்னு தான் நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
இல்லை. ஆனால் மூணு மணிக்கு மேலே ஒன்று நடக்க போகுது சார். நீ பதினொன்றாவது ஃபெயிலு, நான் எட்டாவது பாஸு. நீ நானூறு வாங்கலை, அதனால நீ தோத்துட்ட.
கவுண்டமணி ஜோக்கு தானே அது.
நான் நூறு வாங்கிட்டேன், அதனால நான் தான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்க. மூணு மணிக்கு மேலே இதுதான் வரப்போகுது.
இல்லைங்க, நீங்கள் சொன்னது முந்நூற்றி அறுபதுலாம் வரலைன்னா நீங்கள் அதை பற்றி யோசிக்கணுங்க.
தூத்துக்குடி தொகுதியில் முதல் சுற்று முடிவில் கனிமொழி அவர்கள் முப்பதாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி நாலு வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருக்கிறார்.
நீங்களும்
தூத்துக்குடி தொகுதியில் வந்து திமுகவினுடைய கனிமொழி அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார்.
அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணியை விட இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது வாக்குகள் அதிகம் பெற்று அவர் முன்னிலையில் இருக்கிறார். கனிமொழி அவர்கள் தூத்துக்குடி தொகுதி. இந்தியாவை பொறுத்தவரை ஐநூற்றி நாற்பத்தி மூன்றில் முந்நூற்றி மூணு பாஜக ப்ளஸ், இரநூத்தி பன்னிரெண்டு காங்கிரஸ் ப்ளஸ், மற்றவை இருபத்தெட்டு என்பது இப்போதைய நிலவரம். மாநிலங்களை பொறுத்தவரை ஒவ்வொரு மாநிலமாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் ஆந்திர சட்டப்பேரவையில் ஒய்எஸ்ஆர் ப்ளஸ் பதினாறு, டிடிபி ப்ளஸ் தொண்ணூற்றி ஐந்து, பெரிய வித்தியாசத்தில் இருக்குது. புதுச்சேரியில் பாஜக முன்னிலையில் இருக்கிறது. ஹரியானா அளவில் பாஜக ப்ளஸ் நான்கு, காங்கிரஸ் ஆறு, இமாச்சலில் பாஜக ப்ளஸ் நான்கு, லடாக்கில் காங்கிரஸ் ப்ளஸ், நாகாலாந்திலும் காங்கிரஸ் ப்ளஸ் ஒன்று, கேரளாவில் பாஜக ப்ளஸ் ஒன்று, காங்கிரஸ் ப்ளஸ் பன்னிரெண்டு என்ற நிலவரை. உத்தரப்பிரதேசத்தில் பாஜக ப்ளஸ் முப்பத்தி நாலு, காங்கிரஸ் ப்ளஸ் ஆறு, உத்தரகண்டில் பாஜக ப்ளஸ் ஐந்து என்கிற நிலவரம். ராஜஸ்தானில் பாஜக ப்ளஸ் பதினைந்து, காங்கிரஸ் ப்ளஸ் எட்டு. இதுதான் தற்போதைய நிலவரம். தமிழகத்தை பொறுத்தவரையில் திமுக முப்பத்தி ஏழு இடங்களிலும், பாஜக ஒரு இடத்திலும், அதிமுக இரண்டு இடங்களிலும் முன்னணியில் இருக்கின்றன. தற்போதைய நிலவரமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாடு முழுவதும் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் பாஜக முன்னிலையில் இருக்கிறது என்பது தற்போதைய நிலவரம். கர்நாடகாவில் பாஜக பிளஸ் பதிமூணு, காங்கிரஸ் எட்டு என்பது நிலவரம். தெலுங்கானாவில் பாஜக பிளஸ் ஒன்பது, காங்கிரஸ் ஐந்து இடங்கள். கோவாவில் பாஜக பிளஸ் ஒன்று, பீகாரில் பாஜக பிளஸ் பதினொன்று, காங்கிரஸ் பிளஸ் நான்கு என்கிற சூழல். அஸ்ஸாமிலும் பாஜக பிளஸ் ஆறு இடங்கள். ஒடிசாவில் BJP பிளஸ் பத்தொம்போது, பிஜு ஜனதாதள் பதினா பதினான்கு என்பது இப்போது கொஞ்சம் நெருக்கமாக வந்திருக்கிற அந்த பஞ்சாப் சூழ்நிலை, இது ஒரிசா சூழ்நிலை எப்படி பார்ப்போம்?
ஒடிசாவுடைய நீங்கள் வெஸ்ட் பெங்காலில் மட்டும் போடும்போது காங்கிரஸ் ப்ளஸ்ன்னு சொன்னால் பன்னெண்டு மணிக்கு மேலே உங்களுக்கு வழக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே காங்கிரஸ் மைனஸ் தான் மமதா பேசிகிட்டு இருப்பாங்க. அதனால் அங்கேயாவது இந்தி கூட்டணின்னு சொல்லுங்கள், அது உங்களுக்கு சேஃபாக இருக்கும்.
இல்லை, அங்கே இந்தி கூட்டணி இல்லைங்க.
அடிப்படை இல்லை இருக்குது, ஆனால் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம், வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இருக்கும்.
அவங்க அந்த சைடும் இருக்காங்க. நாளைக்கு அவங்க சைடு கொண்டு போடலாம்ல, உங்கள் சைடும் வரலாம்ல.
இல்லை இல்லைங்க, நீங்கள் காங்கிரஸ் உணர வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நான் வந்து இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடு, நீங்கள் தானே சொல்கிறீங்க, நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம்,
அதில்
இல்லை, அன்னைக்கு வேற,
அதற்கப்புறம்
அதில் மறுப்பே கிடையாதுங்க சார்.
அன்னைக்கு எல்லாருமே காங்கிரஸ் தான் செயல்பட்டவங்க.
ஆமாம் செயல்பட்டவங்க
சார் அதில் மறுப்பே கிடையாது
இவங்க
இல்லை
சார், அதில்
எல்லாத்துக்கும் கிரெடிட் எடுத்துப்பாங்க.
இல்லை அது நீங்கள் இல்லை
மறுப்பே கிடையாது.
அன்னைக்கு
காங்கிரஸ்
வச்சுக்கோங்க சார்,
எல்லாருமே காங்கிரஸ் தான்.
கட்சி தான் இந்திய நாட்டுக்கு சுதந்திரம் பெற்று தந்தது
அதனால காங்கிரஸ் கட்சி மட்டும் இந்த நாட்டுக்கு
எனக்கு
என்பது
வாங்கி தரல, அதை முதல்ல
ரொம்ப சந்தோஷம்.
இதில் வந்து திருப்பி சொன்னேன்ல,
ஏற்றுக்கூடாதுங்க.
இல்லைங்க நீங்கள்
அதுதான் பண்ணது, வேற
அன்னைக்கு இருந்தது அது காங்கிரஸ் ஒரு மூவ்மெண்ட்
இல்லைங்க நான் சொல்ல வந்துடுறேன்
யாரும் பண்ணல, வேற யாரும் இல்லை.
சார். அன்னைக்கு அது கட்சி இல்லை, அன்னைக்கு அது ஒரு மூவ்மெண்ட்.
ஐயா. நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் பேசுறீங்க இல்லையா?
Still it is a movement sir.
அந்த மூவ்மெண்ட்ல எல்லாரும் இருந்தாங்க.
இல்லைங்க,
Sir still it is a movement sir.
அது நீங்க வந்து நீங்க மட்டும் Credit எடுத்துக்காதீங்க.
For India, India
அன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய
இல்லை சார்,
இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களுக்கான கட்சி சார்.
எல்லா கட்சியும் அன்னைக்கு ஒரு மூவ்மெண்ட்ல இருந்தாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
இந்தியாவுக்கான அனைத்து
இல்லைங்க நீங்கள்
சரி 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 நம்ம
மக்களுக்கான மூவ்மெண்ட்னா அது காங்கிரஸ்
இல்லை நான் ஒரு ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
நம்ம இல்லை இல்லை
இல்லை மாணிக்கம் சார், நீங்கள் கஷ்டப்படாதீங்க.
மட்டும்தான், வேற எந்த கட்சியும் கிடையாது. நான்
ராகுல் காந்தி
நம்ம சுதந்திர சுதந்திரத்திலிருந்து
அக்செப்ட் பண்ணல சார்.
ராகுல் காந்தி ஐயா வெளிநாட்டுக்கு போகும்போது சொல்லுங்க, ஐயா நீ தான் ஐயா சுதந்திரம் வாங்கி கொடுத்த, கரெக்டாக பொறுப்பாக பேசு, அங்கே போய் தேவையில்லாமல் அசிங்கமாக நாட்டை கேவலமாக பேசிடாத அப்படின்னு அவருக்கு தயவு செஞ்சு சொல்லிக் கொடுங்க.
இதுக்கு வந்துருவோம்.
எங்களுக்கு தெரியும் யார் பண்ணாங்க என்ன பண்ணாங்கங்கிறது எங்களுக்கு தெரியும்.
தயவு செய்து அதே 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 மோ அதுவே உங்களுடைய தலைவராக கருதப்படுகின்ற மோடிக்கும் நட்டாவுக்கும் சொல்லுங்க சார்.
நம்மளுடைய சார் முந்நூற்றம்பதுக்கு மேலே போகுது,
அது பரவாயில்ல சார், அது போட்டும் சார். உங்களுடைய உங்களுடைய தலைவர், நான் பிரதம மந்திரி சொல்ல, உங்களுடைய
மூணாவது முறையாக போகுது.
உங்களுக்கு வந்து உங்க நேரு ரெக்கார்டை உங்க இல்ல இல்ல
தலைவர்ன்ற சார். ரெண்டு சார்
சார் எங்க தலைவர்
நேரு ரெக்கார்டை வந்து
சார்
நட்டா சார்,
உடைச்சதுனால
ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு.
சார் எங்க
இல்ல ஈக்குவல் பண்ணிட்டாரு.
நாட்டு
தலைவர் நட்டா சார்,
இல்ல
நாட்டு அதான்
புரிஞ்சுக்கோங்க.
இல்ல திரு நேருவோட ரெக்கார்டை ஈக்குவல் பண்ணதுல உங்களுக்கு கோபம் வரலாம், எங்களுக்கு அது புரியுது.
சொன்னேன், தலைவர் நட்டாவும் தலைவர் இதுக்கு sir it is not sir.
அதை உடைக்கும் உடைப்பாரு அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம்.
Sir without
ஆறு வருஷமா மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்கோமே, எத்தனையோ விஷயம் சொன்னோமே, ஒரு லட்ச ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னோமே, ஒரு லட்ச ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாலும் மத்திய பிரதேசத்தில் யாரும் ஓட்டு போடலையே, குஜராத்தில் யாரும் ஓட்டு போடலையே, யாருமே வந்து ஒரு லட்ச ரூபாய் கொடுப்பேன்னு போது நீயா கொடுக்க போற அப்படிங்கிற மாதிரி என்னை நம்பலையே, நான் தானே சுதந்திரம் வாங்கி கொடுத்தேன், ஐயோ இப்படி ஆயிடுச்சு, அதெல்லாம் நியாயமான ஒரு விஷயம்.
நீங்க சட்டா கட் சட்டா சட்னு வந்து அக்கௌண்ட்ல விழுன்னீங்க.
ஆனால் நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா,
sir அவங்க ஆட்சி செய்கிற டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக நீங்கள் குஜராத்தில் இருக்கீங்க, எவ்வளோ ஜிஎஸ்டி சார் கொடுக்குறீங்க?
ஆஹா குஜராத்தோடைய ஜிஎஸ்டியும் இந்தியா மாநிலத்தில் இந்தியாவில் ஆ
சார் நான் ஜிஎஸ்டி டிஸ்ட்ரிபியூஷன் பேசல, டிஸ்ட்ரிபியூஷன் is some other மேன.
ஏன் அது என்ன
ஏன் டிஸ்ட்ரிபியூஷன் is different. எவ்வளோ கொடுக்குறோம்? நீங்கள் முன்னேறிய மாநிலம் முன்னேறிய
சார், நீங்க ஒன்று
சிவகங்கை தொகுதியில் கார்த்தி சிதம்பரம்,
மாநிலம்னு சொல்கிறீங்க, இருபது வருஷமாக ஆட்சி செய்கிற எல்லாமே பண்ணிட்டீங்களா சார்?
புரிஞ்சுக்கோங்க, மகாராஷ்டிரா நான் திரும்பவும்
மாணிக்கவாசகம் சார்
நீங்கள் சொல்கிற இம்ப்ளிமெண்ட்
சொல்றேன், இல்ல நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சார், நீங்க கேள்வியை முடிச்சிட்டீங்க, நான் பதிலுக்கு வர்றேன்.
ஒரே நிமிஷம். சிவகங்கை தொகுதியில் கார்த்தி சிதம்பரம் முன்னிலையில் இருக்கிறார் என்பது தற்போதைய நிலவரம். சிவகங்கை தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் பதினொன்று ஐநூற்றி நாற்பத்தி நாலு பதினோராயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு வித்தியாசத்தில் முன்னிலையில் இருக்கிறார் என்பது தற்போதைய தகவல். தொடருங்க.
இல்ல சார், இந்தியாவில் ஆறு மாநிலங்கள் தான் ஜிஎஸ்டி அதிகமாக கொடுக்குது.
இலவசங்களை பொறுத்தவரை ரவி ஒரு நிமிஷம்,
மகாராஷ்டிரா, குஜராத், தமிழ்நாடு, கர்நாடகா, அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேசம், இதுதான் முக்கியமாக கொடுக்குது. அதில் நீங்கள் வந்து ஒரு பர்சன்ட் அரை பர்சன்ட்டை பற்றி பேசுவீங்கன்னா
ஜிஎஸ்டியில் ஜிடிபி
சார் சார்
சார் சார் ஜி ஜி ஜிஎஸ்டிக்கும் ஜிடிபிக்குமான வித்தியாசம், இது வரி வசூல், அது வந்து உற்பத்தி நுடைய வித்தியாசம், ரெண்டுமே இன்டர் கனெக்டடு.
ஜிடிபி இப்படி பெரும் பங்கு தர்றாங்க, ஜிடிபி தான் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க.
ஜிடிபி கொடுக்காம ஜிஎஸ்டி கொடுக்க முடியாது, ஜிஎஸ்டி கொடுக்காம ஜிடிபி கொடுக்க முடியாது.
இல்லை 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 சார், ரெண்டு ரெண்டு totally it is not interconnected.
நான் உங்களுக்கு என்ன சொல்றேன் Sir, ஒரே ஒரு மாற்றத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க.
இன்னொன்று சார், ஏ ஆ
இந்தியாவில் ஆரம்ப காலத்திலேருந்து நாம் எல்லாம் வரி கட்டிட்டு வந்தோம். ஆனால் அந்த வரியை இந்திய தேசத்துக்கு கொடுக்காமல் இருந்தாங்க. சுணக்கமாக ஒரு அரசாங்கம் நடந்தது.
சார் யாருக்கு கொடுத்தோம்?
இப்ப கலெக்ட் பண்றோம், ஜிஎஸ்டியை வந்து கலெக்ட் பண்றோம்.
அப்புறம் வரியை யாருக்கு சார் கொடுத்தோம்? இது என்ன இது இது வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து நீங்கள் வந்து வைக்கவே கூடாது.
நானும் நீங்களும் வரியை கட்டணும். ஆ அப்படின்னா நீங்க என்ன தெரியும் சார்?
அப்போ வரியை வந்து யாருக்கு கொடுத்தோம்? ஆனால் வரியை வீச்சிட்டே போவீங்க நீங்கள் பாட்டில். நோ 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 இது வந்து அப்சல்யூட்லி ராங்
இல்லைங்க, நான் நான் இல்லை, நீங்க முடிச்சுக்கோங்க.
ஜிஎஸ்டி கவுன்சில
commitment sir.
எங்கேயா முற்றுப்புள்ளி வச்சாதான் நான் பதில் சொல்ல முடியும்.
நீங்களும் இருக்கீங்க இல்லைங்க?
Absolute sir, வரியை வந்து வேற எங்கேயோ கொடுத்தோம்னா என்ன அர்த்தம்
நான் சாப்பிட்ட சார், நான் பதில்
இல்ல
சார் இது?
சொல்லிடுறேன் சார், ஒரு வரி பதில் தான் சார்.
ஜிஎஸ்டி கவுன்சில நீங்க இருக்கீங்களா இல்லையா?
நான் hotel
Sir G S T council sir we we are sir ஒரு நிமிஷம் சார், ஜிஎஸ்டியை உருவாக்குனது நான் தான் சார்.
GST council நீங்க அக்செப்ட் பண்றீங்களா இல்லையா? council உட்கார்ந்து எல்லா டிசிஷன் எடுக்குதா இல்லையா? அந்த டிசிஷன் எடுத்துட்டு வந்துட்டு ஜிஎஸ்டி வாங்கிட்டு போறது வாங்கிட்டு போறதுனா என்ன அர்த்தம்?
சார் ஜி சார் சார் வாங்கின்னு போது நான் சொல்ல
சார் அது கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க சார்.
கவுன்சில்ல உட்கார்ந்து நீங்க எல்லாத்துக்கும்
அது
சார் I will tell
approve பண்ணிட்டு
இல்லை இல்லை ஒரு விஷயம் ஸ்ரீராம் சார்,
எங்க நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் சொல்றோம்னா
வெளியில வந்து ஜிஎஸ்டி
இல்லை இல்லை
why you are why you are distributing sir population based பண்ணி ஜிஎஸ்டி
ஜிஎஸ்டினா என்ன அர்த்தம்? அந்த அந்த நாடகம் எதுக்கு ஆடுறீங்க?
தற்போதைய நிலவரம் காந்தி நகர் தொகுதியில் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி மாணிக்கவாசகம் சார் ஒரு நிமிஷம்.
டிஸ்ட்ரிபியூஷன் தராதீங்க அப்படின்னு தான் எங்களுடைய இது. அது பண்ணிட்டு இருக்கோம் சார்.
காந்தி நகர் தொகுதியில் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வித்தியாசத்தில் அமித்ஷா அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார் என்பது தற்போதைய செய்தி. ஆந்திராவில் பாஜக பிளஸ் நான்கு, கர்நாடகாவில் பாஜக பிளஸ் இருபத்தி ரெண்டாக தற்போது உயர்ந்திருக்கிறது. தெலுங்கானாவில் பாஜக பிளஸ் ஏழு, காங்கிரஸ் பிளஸ் ஒன்பது என்பது தற்போதைய நிலவரம். அஸ்ஸாமில் பாஜக பிளஸ் ஆறு, காங்கிரஸ் பிளஸ் ஐந்து. பீகாரில் பாஜக பிளஸ் பதினொன்று, காங்கிரஸ் பிளஸ் நான்கு. ஒடிசா சட்டப்பேரவையில் பாஜக சற்று அதிகப்படுத்தி இருபத்தி நான்கு இடங்களும் பிஜு ஜனதாதள் பதினான்கு இடங்களும் என்கிற சூழ்நிலை. பஞ்சாபில் பாஜக பிளஸ் மூன்று, காங்கிரஸ் பிளஸ் ஐந்து என்கிற சூழல். குஜராத்தில் பாஜக பிளஸ் இருபத்தி ரெண்டு, காங்கிரஸ் பிளஸ் நான்கு. ஹரியானாவில் பாஜக பிளஸ் ஒன்று, காங்கிரஸ் பிளஸ் எட்டு. அந்தமானில் பாஜக பிளஸ் ஒன்று, சண்டிகாரில் காங்கிரஸ் பிளஸ் ஒன்று. மற்றபடி ஆந்திர சட்டப்பேரவையில் தெலுங்கு தேசம் நூற்றி ஐந்து பிளஸ் என்கிற அளவில் மிகப்பெரிய முன்னணி எடுத்திருக்கிறது. ஒய்எஸ்ஆர் பிளஸ் பதிமூணு பத்தொன்பது, வெறும் பத்தொன்பது இடங்கள் என்கிற சூழல் தற்போதைக்கு. எனவே இது கோயம்புத்தூரில் தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் முன்னிலை வைக்கிறார் என்கிற செய்தி தற்போதைய செய்தி. கோவையில் தமிழக பாஜக தலைவர் annamalai நான்கு முனை போட்டியில் முன்னிலை வைக்கிறார் என்பது தற்போது கிடைத்திருக்கும் செய்தியாக நாம் பார்க்கிறோம். ரவிச்சந்திரன் சார், annamalai முன்னிலை என்பது இருபத்தி ஆறுனுடைய முன்னோட்டமா?
இல்லை இல்லை இது annamalai ஐயா பொறுத்த வரைக்கும் அவர் மட்டும் வெற்றி பெற்றால் போரும் அப்படிங்கிற அடிப்படையிலிருந்து அது வரவே இல்லை. கோவையை பொறுத்த வரைக்கும் அது எப்படியும் வெற்றி பெற்றிருந்திருக்கும். annamalai ஐயா போனதுனால மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுங்கிற இதைத்தான் அவரும் பார்ப்பார், நம்மளும் பார்க்குறோம். அவருக்கு பிறந்தநாள் பரிசாக கொடுக்க வேண்டியது கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். பன்னெண்டு சீட்டு தான் கொடுப்பீங்க அல்லது பதினாலு சீட்டில் ரெண்டாவது இடத்த தான் கொடுப்பீங்கிறது இன்றைக்கான சூழ்நிலை. ஆனால் இவர் சொல்லும்போது ரெண்டு விஷயம் சொன்னதை நான் திரும்ப உங்களுக்கு மறுதளித்து சொல்லிடுறேன். ஜிஎஸ்டி அப்படிங்கிறதுல வந்து முதல்ல டாக்ஸஸ் நாம் எல்லாரும் கட்டிக்கிட்டு தான் இருந்தோம். இந்தியாவில் எல்லாரும் வரி கட்டிக்கிட்டு இருந்தோம்.
நீங்க ஜிஎஸ்டி பத்தி பேசும்போது தேசிய பங்குச்சந்தை நிட்டி ரெண்டாயிரத்தி நாற்பத்தெட்டு புள்ளிகள் சரிவு, நாற்பத்தெட்டாயிரம் புள்ளிகளுடன் வர்த்தகம்.
ஆனால் ம்
இதை பத்தி பேசிடுவோமே ஸ்ரீகர்
நான் நிஃப்டியை பற்றி தான் உங்களுக்கு இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னேன். பங்கு சந்தையில் மதிப்பு குறைஞ்சிருக்குன்னா எதை பேசுறீங்கன்னு சொல்லுங்கன்னு சொன்னால் அதை தான் இப்போ சொல்கிறீங்க. நிஃப்டி குறைஞ்சிருக்குன்னா அதனால் எந்த வருத்தமும் இல்லை.
இல்லை, அந்தமானில் நீங்கள் சொன்னீங்க பாஜக முன்னிலைன்னு.
நிஃப்டி குறைஞ்சா நிஃப்டி குறைஞ்சா பிஎஸ்சி இருங்க ஒரு விஷயம்.
இல்லை இல்லை அந்தமான் அந்தமானில் இதை மட்டும் சொல்லிடுறேன். அந்தமானில் நீங்கள் சொன்னீங்க பாஜக முன்னிலைன்னு, அங்கே தொண்ணூறு சதவீதம் இஸ்லாமியர்கள்.
சார், இதை பேசிடுவோமே, இந்த பங்குச்சந்தை பேசிட்டு போயிடுவோம்.
அப்படி அப்படி எப்படி பாஜக அங்கே முன்னிலையில் வரும் நீங்க சொல்லுங்க.
அவங்கள தான்
பங்கு சந்தையில்
ஸோ இந்த மாதிரி
நீங்கள் திட்டிகிட்டே இருந்தீங்க,
பேசுங்க,
இஸ்லாமியர்களை வைத்து அரசியல் செய்பவர்களுக்கு இதுவும் ஒரு இண்டிகேஷனாக இருக்கட்டும்.
சொல்லுங்க.
நீ நீங்கள் விக்ஸை பேசுங்க.
அவங்க அவங்கள தான் நீங்கள் திட்டிகிட்டே இருந்தீங்க. நிஃப்டி குறைஞ்சிச்சுன்னா சார், நிஃப்டி பிஎஸ்சி குறைஞ்சிச்சுன்னா உள்நாட்டில் முதலீடு குறையுதுன்னு அர்த்தம்.
சாரி, அது இவருக்கு சொல்லணும். இஸ்லாமியர்களை பற்றி இவர் தான் ரொம்ப கவலைப்பட்டார்.
நிஃப்டினா ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் மேஜராக இருக்காங்க. அவங்க இன்னைக்கு அதிருப்தி அடைஞ்சு பயந்து வெளியேறுறாங்க.
காங்கிரஸ் வந்துருமோங்கிற பயத்தில்
அது ரொம்ப ஆபத்தானது. நீங்கள் அது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது.
பயப்படாதீங்க நீங்கள், அப்பெல்லாம் பயப்படல.
கூட சேர்த்து சொல்லுங்க, காங்கிரஸ் வந்துருமோங்கிற பயத்தில் அவங்க ஓடி போறாங்க.
ஆமாம், இல்லை இல்லை இல்லை, காங்கிரஸ் ஒரு பயமோ பாஜக போயிடுமோங்கிற பயமோ.
கன்னியாகுமரியில் வந்து பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார் என்பது தற்போதைய செய்தி. கன்னியாகுமரியினுடைய பாஜக வேட்பாளர் பொன் ராதா பொன்னார் என்று அழைக்கப்படுகிற பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தற்போது முன்னிலை வகிக்கிறார். சற்று முன்பு விஜய் வசந்த் முன்னிலை வகித்த நிலையில் இப்போது மாறுபட்ட சூழல், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார். கோவையில் தொடர்ச்சியாக தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் முன்னிலையில் இருந்து கொண்டிருக்கிறார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பாஜக பிளஸ் ஏழு, காங்கிரஸ் பிளஸ் மூன்று. மத்திய பிரதேசத்தில் பாஜக பிளஸ் இருபத்தி ஏழு, மணிப்பூரிலும் பாஜக பிளஸ் ஒன்று, மிசோராமில் காங்கிரஸ் பிளஸ் ஒன்று என்கிற சூழல். ஆந்திர சட்டப்பேரவையில் தொடர்ச்சியாக நூற்றி பத்து இடங்களில் தெலுங்கு தேசம் பிளஸ் முன்னணியில் இருக்கிறது என்பது. ஒடிசாவிலும் இருபத்தி ஏழு இடங்கள் என்று சற்று அதிகமாகியிருக்கிறது பாஜக பிளஸ். புதுச்சேரியில் காங்கிரஸ் பிளஸ் முன்னணியில் இருக்கிறது. லடாக்கில் காங்கிரஸ் ஒரு தொகுதியில் முன்னிலை, நாகாலாந்திலும் காங்கிரஸ் பிளஸ், கேரளாவில் பாஜக பிளஸ் ஒரு தொகுதி என்பது இப்போதைய நிலவரம். மேற்கு வங்கத்தில் பாஜக பிளஸ் இருபத்தி மூன்று தொகுதிகள், காங்கிரஸ் பிளஸ் என்பது பத்தொன்பது என்பது தற்போதைய நிலவரம். கலை, நீங்க சொன்னது மாறிட்டு வருது. மேற்கு வங்கத்திலும்
அது பெரிய மாற்றம் இல்லை. பத்தொம்போதுலேருந்து இருபத்தி மூணுக்கு போயிருக்காங்க. காங்கிரஸ் ப்ளஸ் பத்தொம்போது இடத்துல இரு கிட்டத்தட்ட இருபது இடத்துல இருக்கிறாங்க. அதில் திரிணாமுல் தான் மேஜராக. காங்கிரஸ் என்ன பெருசாக ஒன்று ஒன்று ஒரு இடத்துல வந்திருந்தால் பெரிய விஷயம்.
ஒன்று கூட கிடையாது, ஒன்று கூட
ஜீரோங்க காங்கிரஸ் வெஸ்ட்
ஆமாம்,
கிடையாது.
பெங்காலில். அதை
காங்கிரஸ்
நீங்கள் தேவையில்லாமல் போட்டு கொடுத்துடாதீங்க,
அது காங்கிரஸ் பண்ணுறது எல்லாம்
அதான் நான் அதான் ஒத்துக்கிறேன், நான்
ஒன்று கூட கிடையாது.
எல்லாம் டிஎம்சி தான் அங்கே மேக்சிமம்.
ஒத்துக்கிறேன். இல்லை, நான் ஒத்துக்கிறேன். நான் சொன்னதே நீங்கள் ஏன் சொல்கிறீங்க?
ம்
பாவம், நானே உங்களுக்காக சேர்த்து தான் பேசிட்டீங்க.
ஏன் சொல்லலையே நீங்கள்?
என்ன இது வந்து
தற்போதைய தமிழக நிலவரத்தில் அதிமுக மூன்று இடங்களில் முன்னிலை என்ற நிலை உருவாகி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக நாற்பது தமிழகம், புதுச்சேரி நாற்பதில் அதிமுக மூன்று இடங்கள் என்கிற சூழல்.
சில விஷயம் வந்திருக்குது.
சொல்லுங்க.
அதிமுக இரண்டாவது இடத்துல பெரும்பாலான தொகுதியில் இருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. அந்த மார்ஜின் குறைஞ்சிருக்குது. அந்த வித்தியாசம் என்பது கடந்த தேர்தல் மாதிரி மூணு லட்சம் நாலு லட்சம் ரெண்டு லட்சங்கிற மாதிரி இல்லை. அது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்குள்ளே தான் அந்த வாக்கு வித்தியாசம் இருக்குங்கிற மாதிரி
இல்லை, இப்போ கடுமையான மூன்று முனைங்கும் போது கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்க முடியும்.
இருக்கும்.
பெரிய பெரிய
ப்ளஸ்ஸு ப்ளஸ் அதே மாதிரி வரும்போதே பாஜக இது டிஸ்டன்ட் செகண்டாக இல்லை.
வாரணாசி தொகுதியில் பிரதமர் மோடி அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார் என்கிற செய்தி தற்போதைய செய்தி. உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசி மக்களவை தொகுதியில் பிரதமர் மோடி அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார் என்பது தற்போது கிடைத்திருக்கும் செய்தியாக நாம் பார்க்கிறோம்.
கூட்டணி கூட்டணி சுமாராக இந்த மூணு கூட்டணிகளில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தி அதிமுக கூட்டணி ரொம்ப வீக்கு, வீக்கான கூட்டணி. ஆனால் அதை வைத்து கொண்டு அவங்க முப்பது சதவீதத்துக்கு மேலே வாக்கு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்க மாதிரி தெரியுது. They will they will score more than thirty percent.
வரட்டும், என்ன இன்னும் சதவீதங்கள் வர தொடங்கல, வந்த பிறகு நம்ம அந்த விவரையான விவரங்களை.
அது கொஞ்சம் கொஞ்சம் வருது, இப்போ லீடு வருது.
இல்லை, கலைக்கு அவர் வேணுங்கிற போது பாஜக கூட்டணி ரொம்ப வீக்குன்னுவாரு, உங்க உங்களோட யார் சேர்ந்தாங்க
அதனால்
உங்களோட யார் சேர்ந்தாங்க?
அப்படின்னுவாங்க, உங்களோட யாருமே சேரலையேன்னுவாரு.
ஆமாம், இவங்க பே
இப்போ அதிமுக தான்
எங்ககிட்ட தான் எல்லாரும் வந்தாங்க.
ஏங்க உங்களோட தாங்க சேருவாங்க.
வீக்குன்பாரு. ஸோ மாறி மாறி பேசி பேசிப்பாங்க.
ஏங்க பாமக, ஏங்க பாமக உங்களோட எப்படி சேர்ந்தது கதை தெரியாதாங்க?
அது அதை வரவேற்கிறோம், அது பரவாயில்ல, அதை சந்தோஷத்தை கொடுத்தா பரவாயில்ல.
ஏன் அவங்க டெசர்ட் பண்ணாங்க அதிமுகவோட கடைசி வரைக்கும் பேசிட்டு ஒப்பந்தம் போடுற நேரத்தில் எப்படி உங்கள் பக்கம் சாஞ்சாங்க? காலையில் ஒரு நிலைப்பாடு,
நீங்கள் பத்து சீட்டு கொடுக்கல.
அதை நீங்க அவரை கேட்கணும், நீங்க ஏன் இங்க பாஜகவை கேட்குறீங்க?
மாலையில் ஒரு நிலைப்பாடு. ஆனால் இருட்டில் நடந்தது என்னன்னு மக்கள் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள்
இதே ராமதாஸ் திமுகவுடன் போவதாக சொல்லி அதிமுகவுடன் வந்து சேர்ந்திருக்காரு. ஸோ அதையும் நீங்க மறந்துடாதீங்க.
இல்லை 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 அதெல்லாம் வேற விஷயம்.
உத்தரப்பிரதேசத்தில் பாஜக பிளஸ் நாற்பத்தி மூணு, காங்கிரஸ் முப்பத்தி ஏழு என்கிற நிலவரம்.
அந்த ரெண்டு கட்சிக்குள்ள பிரச்சனை இல்லை.
ராஜஸ்தானில் பாஜக பிளஸ் பதினைந்து, காங்கிரஸ் பிளஸ் எட்டு என்கிற நிலவரம். திரிபுராவில் பாஜக பிளஸ் இரண்டு. ஒடிசா சட்டப்பேரவையில் பாஜக இருபத்தெட்டாக உயர்ந்திருக்கிறது. பிஜு ஜனதாதள் பதினைந்து இடங்கள், காங்கிரஸ் பிளஸ் மூன்று இடங்கள். டெல்லியில் அனைத்து ஏழு இடங்களுமே பாஜக பிளஸ் என்கிற சூழல் தற்போது உருவாகிறது. ஜம்மு காஷ்மீரில் பாஜக பிளஸ் இரண்டு, கர்நாடகாவில் பாஜக பிளஸ் இருபத்தி இரண்டு, காங்கிரஸ் பிளஸ் ஆறு என்கிற சூழல். ஆந்திராவில் பாஜக பிளஸ் பத்தொன்பது இடங்கள், தெலுங்கானாவில் பாஜக பிளஸ் ஏழு, காங்கிரஸ் பிளஸ் ஒன்பது என்கிற சூழல் தற்போதைய நிலவரமாக இருந்து வருகிறது. அஸ்ஸாமிலும் பாஜக பிளஸ் ஆறு, காங்கிரஸ் பிளஸ் ஐந்து. பீகாரில் பாஜக பிளஸ் பதினோரு இடங்களிலும் காங்கிரஸ் பிளஸ் நான்கு இடங்களிலும். ஆந்திர சட்டப்பேரவை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட முடிவாகிவிட்ட நிலையாக தெலுங்கு தேசம் பிளஸ் நூத்தி இருபது இடங்கள் என்கிற மிகப்பெரிய வித்தியாசத்தை தாண்டிவிட்டது. பஞ்சாபில் பாஜக பிளஸ் மூன்று, காங்கிரஸ் பிளஸ் ஐந்து என்கிற ஒரு சூழல் உருவாகியிருக்கிறது. குஜராத்தில் பாஜக பிளஸ் இருபத்தி ரெண்டு என்கிற ஒரு நிலவரத்தை பார்க்க முடிகிறது. அந்தமானில் பாஜக பிளஸ் ஒரே தொகுதி அந்தமானில் ஒரு, சண்டிகாரிலும் பாஜக பிளஸ் ஒன்று. இவையெல்லாம் யூனியன் பிரதேசங்கள். ஒடிசாவில் இருபத்தொன்பது என்கிற நிலை, இருபத்தொன்பது பதினைந்து. இப்போ ஒடிசா கிட்டத்தட்ட முடிவாகிவிட்டது என்று சொல்லலாமா?
ஒடிசா கண்டிப்பாக இப்படி தான் முடிவாகும் சார். காரணம் என்னன்னா, இப்போ அவர் அவரை பொறுத்த வரைக்கும் அவரை மதிக்கிறவங்க இன்றைக்கும் இருக்காங்க, இன்னும் பல வருடங்களுக்கு அவரை மதிப்பாங்க.
ஆனால் அரசு செயல்படுகின்ற விதம் தான் எப்போதுமே யாருக்கும் முக்கியம். மக்களை பொறுத்த வரைக்கும் தலைவனை என்னதான் பூசித்தாலும் அதை பற்றி எந்த கவலையும் மக்களுக்கு இல்லை.
பட் பெரிய அதிருப்தி இல்லாத ஒரு இடம் தானே அது.
இல்லை, அது திருப்திங்கிறது நீங்கள் எதை வச்சு முடிவு பண்ணுறீங்கிறது முக்கியம். நான் வளர்ந்துருக்கணும், நான் வளர்ந்துருக்கணும், நான் வரல வளரலைங்கிறது ஒரு ஆஸ்பெக்ட்.
இல்லை, அங்கே அங்கே தமிழனுடைய ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கு.
நான் நல்லா இல்லை, நான் கஷ்டப்படுறேங்கிறது ஒரு ஆஸ்பெக்ட்.
ஒரு நிமிஷம்
அங்கே தமிழனுடைய ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கு.
இல்லை இல்லை, இங்கே பாருங்க, இந்த மாதிரி பே அப்போது எம்ஜிஆர் மலையாளின்னு கருணாநிதி ஐயா சொல்லும்போது நீங்கள் எங்கே போனீங்க?
நீங்கள் அது அது தப்பு. நீங்கள் தப்பு நீங்கள் சொன்னீங்களா இல்லையா?
இல்லை தப்புன்னா அப்புறம் இங்கே நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே தப்பு பண்ணவரை பற்றி இப்போ பேசிட்டு இருக்கீங்க.
ஒரிசா எப்படி ஒரு தமிழன் ஆள முடியும் கேட்டீங்களா இல்லையா நீங்கள்?
ஏங்க, நீங்கள் ஒரு நாட்டை யார் ஆளணுங்கிறது மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்கன்னு இன்னைக்கு சொல்கிற பட்நாயக் ஐயா அன்னைக்கு சொல்லியிருக்கணும்.
சார்?
ஆமாங்க.
அவர் வந்து வாரிசு கிரிசுன்னு பேசுனதெல்லாம் மிகப்பெரிய தவறு. நீங்கள் அடிப்படையில் ஒரு ஒரு மாநிலத்துக்கான விஷயம் இப்போ மாற்றி மாற்றி ஓட்டு போடுறதுங்கிறது சில மாநிலங்களில் கண்டிப்பாக நடந்துக்கிட்டே இருக்கும்.
சரி,
அதை வைத்துக்கொண்டு நீங்கள் கேரிடவே ஆகக்கூடாது. உங்ககிட்ட ஆட்சி வந்த பிறகு நீங்கள் என்ன செய்ய போறீங்கிறது தான் அடிப்படையில் முக்கியம்.
ஓகே.